அவர்களது திட்டத்திற்கேற்ப அழைக்கப்பட்டவர்களோடு அவர்கள் நன்மைக்காகவே ஆவியார் அனைத்திலும் ஒத்துழைக்கிறார். ரோமையர் 8ஆம் அதிகாரம் 28வது வசனம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 28வது வசனம். ஒரு கிராமத்துல அல்லது ஒரு கானகத்து பகுதி இருக்கிற வனப்பகுதி இருக்கிற பகுதின்னு வச்சுருங்களேன். அந்த கிராமத்து மக்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா வனப்பகுதிக்கு போவாங்க. சில நேரம் வேட்டையாடுகிற நிலையும் இருக்கும். அப்படி போகும்பொழுது அவங்களுக்கு ஏதாவது ஒரு சுகவீனம் வருதுன்னா அந்த ஊர்ல ஒரு வைத்தியர் இருப்பார். அவர் என்ன செய்வார், அந்த இயற்கையாக அந்த வனப்பகுதியில இருக்கின்ற மூலிகைகளை கொண்டு வந்து அவங்களுடைய அந்த காயங்களுக்கு மருந்திடுவார், அவருடைய சுகவீனங்களை போக்குவாருங்க. அப்போ அந்த அநேகர் வந்து அந்த மருத்துவரிடத்துல நன்மைகளை பெற்றாங்க. இதனால ரொம்ப சந்தோஷம் எல்லாருக்குமே வந்து எந்த சைடு எஃபெக்ட் இல்லாம மூலிகைகளுடைய அந்த சாறை கொடுத்து எல்லாரும் சுகம் பெற்றாங்க. இது வனப்பகுதியை ஒட்டி இருக்கிற கிராமங்களை நடக்கிற ஒன்று. இப்போ ஒரு நாள் என்ன பண்றாங்கன்னா, ஒரு ராஜா வந்து அந்த வழியா போறார். இதை கேள்விப்பட்டோடனே அநேக மக்கள் சுகம் பெறாங்க அப்படின்னா இந்த வைத்தியரை கொண்டு வந்து நம்ம அரண்மனையில வச்சுக்கலாம், அரண்மனையில வச்சுட்டாக்கா எவ்வளவு காசு வேணாலும் கொடுத்து நமக்கு மட்டுமே ஒரு வைத்தியம் பார்க்கட்டும், வேற யாருக்கும் பார்க்க வேண்டாம் அப்படின்னு ஒரு திட்டத்துல அவரை கூட்டிட்டு வந்து அரண்மனையில நல்ல வசதி வாய்ப்புகளோட ஒரு அருமையான ஒரு அறையை கொடுத்து அவருக்கு அவர்கிட்ட சொல்றாரு, உனக்கு எவ்வளவு பணம் வேணாலும் தரேன், இந்த அரண்மனையில இருக்கிற எனக்கும் என்னுடைய குடும்பத்துக்கும் நீ என்ன செய்யணும்னாக்கா இந்த மருத்துவ சேவை செய்யணும், வேற யாருக்கும் நீ செய்யக்கூடாது அப்படின்னா. இது இந்த மருத்துவருக்கு பிடிக்கவே இல்லை. ஏன்னா இந்த ஒரு ஒரு குரூப்ல இருக்கிற அல்லது ஒரு குழுவிலே ஒரு குடும்பத்தில் இருக்கிறவர்கள் மட்டும்தான் இந்த பயன் பெறாங்க. ஆனால் வெளியில செல்லும் பொழுது அநேக ஏழை எளிய மக்கள் பயன் பெறுவாங்க இல்லையா? அப்போ இது வந்து ஒருத்தரை கொண்டு வந்து ஒரு இடத்துல அடைச்சி வச்சு எனக்கு மட்டுமே ஆசீர்வாதம் வேணும்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? அப்போ இதுதாங்க கடவுளும் பட்சபாதமற்றவர், எல்லோருக்குமானவர். கடவுள் எல்லாருக்கும் அவர் கடவுளாக்கி இருக்கிறார், எல்லோரும் அவருடைய பிள்ளைகளா இருக்கிறார். அப்ப கடவுள் எனக்கு மட்டும் தான் சொந்தமானவர் அப்படின்னு நான் நிறைய காணிக்கைகளை கொடுத்து கடவுள் என்ன கூட வச்சுக்க முடியுமா? இல்ல, கடவுள் எல்லோருக்குமானவர். அப்போ எல்லோருக்குமான அந்த இறைவன் எல்லா ஆசீர்வாதங்களையும் எல்லோருக்கும் பகிர்ந்தளித்து வாழுகிறார். அப்படி என்றால் இந்த பட்சபாதமற்ற கடவுள் எல்லோருக்கும் நிறைவான அருளையும் நிறைவான ஆசையும் கொடுப்பார். அவருடைய பார்வையில எல்லோரும் பிள்ளைகள், எல்லோரும் நலம் பெற வேண்டும், எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும். இதுக்கு நம்ம செய்யணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா, கடவுளிடத்துல நாம் நம்பிக்கை கொண்டு அவரே நாம் தஞ்சமாக கொண்டு அவரிடத்துல நாம் அன்பு அதிகமாக நாம பாராட்டும் பொழுது ஆண்டவர் நமக்கு பெலனாய் இருந்து நமக்கு ஆற்றலை, அவருடைய ஆற்றல் நமக்கு கொடுத்து நம்மை வழி நடத்துகிறவராக இருக்கிறார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வாதமாக அமைய கிருபை தாரும். மீட்பர் இயேசுவிலே வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.